இட்லி கடைண்ணா.
படம் எப்படி இருக்குது தம்பி?
படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா இருந்தது, செகண்ட் ஹாஃபும் கொஞ்சம் லேகோட போச்சு, ஆனால் நல்லா தான் இருந்தது.
சரி. ஆ, தனுஷ் இந்த படத்துக்கு என்ன மெசேஜ் சொல்ல வர்றாரு மக்களுக்கு?
தனுஷ்னா அத்தனா ஊர்லேருந்து ஊர்லேருந்து வெளியூருக்கு போயிட்டு பிழைக்கிறவங்கெல்லாம் நம்ம ஊர்லேயே நல்லா எவ்வளோ நல்ல வேலை இருக்கு, அதெல்லாம் பார்த்து பொழைச்சிக்கலாம்னு அப்படி.
அகிம்சை வழியில போகணும்னா
வெளிநாட்டுக்கு ஏன் போறீங்கன்னு சொல்லி கதை சொல்ல வர்றாரு.
ஆ வெளிநாட்டுக்கு. ஆ
ராஜ்கிரண் சாருக்கு என்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்க?
ராஜகிரண் தனுஷோட அப்பா, அவரும் நல்லா தான் பண்ணாரு.
அப்பா நல்லா பண்ணிருக்காரு. சத்யராஜ் சத்யராஜ் சாருக்கு என்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்க?
ஆனா சத்யராஜ் வில்லனோட அப்பா, அருண் விஜயோட அப்பா, அவரும்.
வில்லனோட அப்பா கொடுத்துருக்காரு. நம்ம நித்யாமேனனுக்கு என்ன சூப்பராக கொடுத்துருக்காங்களா கேரக்டர்?
நித்யம் ஆ நித்யமன் எல்லா படத்துலயும் அவங்க நடிக்கிற எல்லா படம் நல்லா தான்.
பிஜிஎம் பாட்டில் எப்படி கொடுத்துருக்காங்க?
ஆ அதானா உண்மையா தானா ஜி பிரகாஷ்
ஆ,
ஹீரோ.
நல்லா நல்லா கொடுத்துருக்காருண்ணா, அதானா பயங்கரமா இருக்கு பாட்டு.
நல்லா கலக்கியிருக்காருண்ணே பாட்டு. என்ஜேபி எந்த பாட்டு நல்லா எந்த பாட்டு நல்லா இருக்கு? நீங்கள்
அந்த ரெண்டு பேரும் லவ் சாங் பாடுவாங்க, என்ன பாடுறா லவ் பாட்டு ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டு நல்லா இருக்கு,
பாட்டு இருக்கு. என்ஜேபி என்ஜேபி பாட்டு வந்து பயங்கர பீக்கில் போயிட்டு இருக்கு.
நல்லா நல்லா இருக்கு.
நல்லா பண்ணியிருக்காங்களா பாட்டு?
ஜி பிரகாஷ் நல்லா பண்ணியிருந்தாரு, தனுஷும் நல்லா ஆக்டிங் நல்லா
தனுஷ் நல்லா தனுஷ் சார் நல்லா சூப்பராக நடிச்சிருக்காருல்ல. ஸோ இந்த படம் எவ்வளோ டார்கெட் போகன்றீங்க?
இருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸா?
ஆ,
பாக்ஸ் ஆஃபீஸில் ஆ ஒரு ஒன் டுவெண்ட்டிண்ணா, ஒன் டுவெண்ட்டி.
ஒன் டுவெண்ட்டி போகன்றீங்க. இந்த படத்துக்கு எத்தனை மார்க் கொடுக்கலான்றீங்க?
டென்னுக்காண்ணா?
ஆ,
டென்னுக்கு eight point five.
Eight point five கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக கொடுக்குறீங்க.
நல்ல படம். Thank you thank you.